ஹாய் நண்பா, அந்த வீடியோவை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலோட குளம் தான். பார்த்தீங்கன்னா நல்ல குளம், நல்ல பெரிய குளம், நல்ல ஆழமான குளம். ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அது வந்து தூத்துக்குடி மாவட்டம் அம்மன்புரம் உள்ளே போனோன்னா மேலே புதுக்குடி அங்கே வந்து அர்ஜுனை காத்த ஐயனார் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான ஒரு நீரூற்று மாதிரி கிடக்கும், சுனைன்னு சொல்லக்கூடியது. அது உள்ள எக்கச்சக்கமான தேலி மீன் வந்து கிடந்துச்சு. அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஜிலேபி மீன் வந்து கம்மியாக தான் கிடந்திருக்கும். அதனால ஓரமாக ஒரு ஓரமாக வந்து ஒதுங்கி கிடந்திருக்கும். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தேலி மீன் வந்து இந்த குளத்துல வந்து கம்மியாக தான் கிடக்கு. ஆனால் ஜிலேபி மீன் வந்து எக்கச்சக்கமாக கிடக்கு. அதனால இந்த போடுற பொறிகளை வந்து அதிகமாக அந்த ஜிலேபி மீன் தான் வந்து அவ்வளோ வந்து சாப்பிட்டு போகுது. தேலி மீன் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடக்கிறதுனால அதை வந்து அதிகமாக பார்க்க முடியல. ஜிலேபி மீனை தான் வந்து அதிகமாக பார்க்க முடியுது. எக்கச்சக்கமாக அந்த ஜிலேபி மீன் அது படியில் வந்து அப்படியே வந்து ஒவ்வொரு பொரியாக வந்து பிடிச்சிட்டு போகுது. ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு சைஸில் இருக்குது. ஒரு மீன் ஒரு கிலோ இருக்குன்னா இன்னொரு மீன் ரெண்டு கிலோ, இன்னொரு மீன் மூணு கிலோ, இன்னொரு மீன் அரை கிலோன்னு சொல்லி ஒவ்வொரு மீனுமே ஒவ்வொரு சைஸில் இருக்குது. இந்த மாதிரி குளத்துல மீன் கிடக்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொரி வந்து பக்கத்துலேயே ஒரு கடையிலோடி விற்க தான் செய்கிறாங்க. கோயிலுக்கு வர்றவங்க அப்படியே அந்த பொரியை போட்டு அந்த மீனையும் பார்த்த மாதிரி அவங்களுக்கான கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கிற மாதிரியும் ஆச்சு. அந்த மீனுக்கு வந்து உள்ளுணர்வுல நம்மளை பிடிச்சிருவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கிறதுனால வேகமாக வந்து ஒவ்வொரு பொரியும் சாப்பிட்டுட்டு வேகமாக ஓடிடுது.